பிப்ரவரி பதினோராம் தேதி ஆங்கிலம் பேசத் தெரியாது என்று பரிகாசம் செய்யப்பட்ட, ராஜதந்திரம் என்றால் என்னவென்றே புரியாது என்று தூற்றப்பட்ட, சுதந்திரத்தின் அணிவகுப்புகளில் மிடுக்கோ கம்பீரமோ இல்லை என்று நகைப்புக்குள்ளாக்கப்பட்ட, இன்னும் ஆறு மாதத்தில் ஆட்சியை போட்டுவிட்டு திரித்து ஓடப் போகிறார் என்று எதிர்கட்சிகளால் ஆரூடம் கூறப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நேற்று இரட்டை செஞ்சரி அடித்த மாதிரி ஒரு நாள், சர்வதேச அரங்கில் மகுடம் சூடிய ஒரு நாள் என்று சொல்லலாம். முதலாவது விஷயம், இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையில் ஏற்பட்டிருந்த விரிசல் காரணமாக பாகிஸ்தான் இந்தியாவுடன் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஆர் பிரேமதாஸ் அரங்கில் நடக்க இருந்த ஐசிசி டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஆட மறுத்திருந்த வேளையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபுக்கு அழைப்பு எடுத்து பேசி நிலைமையை சுமூகமாய் தீர்த்து கிரிக்கெட் ஆட ஒத்துக்கொள்ள வைத்த விவகாரம். இரண்டாவது விஷயம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கை ஊழல் தொடர்பான சுட்டெண்ணில் நூற்றி இருபத்தி ஓராவது இடத்திலிருந்து ஒரே அடியாக பதினான்கு இடங்கள் அனாயாசமாக தாவி நூற்றி ஏழாவது இடத்தை பெற்றுக்கொண்ட விவகாரம். பறவை முனியம்மா பாணியில் சொன்னால் சும்மா திருப்பி போட்டு வாங்கு ரகம் இது. இந்த இரண்டுமே இந்த அரசை எல்போர்டு என்று துதி பாடியவர்களுக்கு என்றைக்குமே ஜீரணிக்க முடியாத செய்திகள். அதுவும் இந்தியா பாகிஸ்தான் மத்தியஸ்தத்தில் அனுரவின் வகிபாகத்தை இன்னமும் கூட சிலரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அனுர செய்தது ஒன்றுமில்லை, ஐசிசி எனப்படும் சர்வதேச கிரிக்கெட் வாரியம்தான் இவர்கள் விளையாட போவதாக அறிவித்திருக்கிறது. அனுரவுக்கு ஷெபாஸ் ஷெரீஃபின் டெலிபோன் நம்பர் தெரியுமா? என்ன மொழியில் பேசினாராம்? வாட்ஸ்அப் அழைப்பா, வீடியோ அழைப்பா என்று ஏகப்பட்ட பட்டு குதர்க்கமான விஷமமான பதிவுகள் சமூக ஊடகங்கள் எங்கும் ஆக்கிரமித்திருந்தன. அமைச்சரவை முடிவுகள் அறிவிக்கும் நேற்றைய ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் நலிந்த ஜெயதிச இதை பற்றி உத்தியோகபூர்வமாக அறிவித்ததை இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இத்தனைக்கும் கவர்மெண்ட் ஆஃப் பாகிஸ்தான் எனப்படும் மூன்று மில்லியனுக்கும் மேற்பட்ட ஃபாலோவர்ஸ்களை கொண்ட எக்ஸ் தளம் நடந்த அத்தனையையும் மிக சுருக்கமாக சொல்லி இருந்தது. அல் ஜசீரா உட்பட சர்வதேச செய்தி இணையதளங்கள் கிரிக்கெட் என்ற மேல் பூச்சுக்குள் பற்றி எரியும் இரு நாட்டு விவகாரமாதலால் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்திகளை வெளியிட்டிருந்தன. அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ராஜதந்திர ரீதியாக பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டதாகவும் பிராந்திய நட்புணர்வு தொடர்பாக இரு தலைவர்களும் உரையாடியதாகவும் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நடக்க இருக்கும் போட்டியில் மறுக்காமல் பாகிஸ்தான் அணி கலந்து கொள்ள வேண்டும் என்று ஜனாதிபதி அனுர கேட்டுக்கொண்டதாகவும் அவை செய்தி வெளியிட்டிருந்தன. அத்தோடு பங்களாதேஷ் கிரிக்கெட் சபையும் சர்வதேச கிரிக்கெட் வாரியமும் இந்த விவகாரத்தை தீர்க்க முக்கிய பங்காற்றியதாகவும் அவை குறிப்பிட்டிருந்தன. பங்களாதேஷ் கிரிக்கெட் சபையோ சர்வதேச கிரிக்கெட் வாரியமோ இந்த விவகாரத்தில் பேசுவது எல்லாம் தொழில்நுட்ப வல்லுநர்கள் தம் பிரச்சனைகளை பற்றி பேசி தீர்த்துக் கொள்வது போல ஒன்று. ஆனால் ஜனாதிபதி மூன்றாவது நாட்டின் தலைவராக இதில் தலையிட்டது ஒரு மகத்தான விஷயம்.
பாகிஸ்தான் இந்திய பிரச்சனை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நடந்த பிரிவினைக்கு பிறகு தொடரும் தீராத ஒரு தலைவர். காலத்துக்கு காலம் இரண்டு நாடுகளும் ஆக்ரோஷமாக மோதிக்கொள்ளும். திடீரென்று பஞ்சாப் வாகா போர்டர் திறக்கப்பட்டு பேருந்து சேவையெல்லாம் நடந்து பல வருட சொந்தங்கள் எல்லாம் ஒருவரை ஒருவர் தழுவியதாக விகடனில் கட்டுரை வரும். கொஞ்ச நாள் கழித்து காகில் வெற்றி கொண்டது நம் பாரத படையல்லவா என்று சினிமா பாட்டு வரும். இப்படித்தான் இரு நாடுகளினதும் உறவும் உரசலும் காலாகாலமாக இருந்தன. ஆனால் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் கடந்த பதினைந்து வருடங்களில் சீர்குலைந்து கொண்டு போய் இன்று ஒரு சரிபடுத்த முடியாத ஒரு புள்ளியை தொட்டிருக்கிறது. இந்தியாவும் பாகிஸ்தானும் காஷ்மீரில் மோதிக்கொண்ட காலங்களில், அதாவது இந்திய அணிக்கு பாகிஸ்தானுக்கு போகவோ பாகிஸ்தான் அணிக்கு இந்தியாவுக்கு போகவோ முடியாத காலங்களில் இரு அணிகளும் பல்வேறு நாடுகளில் கிரிக்கெட் ஆடி இருக்கின்றன. ஆனால் அப்போதெல்லாம் காஷ்மீர் யுத்தத்தின் உஷ்ணம் வீரர்களிடையே துளியும் இருக்கவில்லை. ஆனால் போட்டிகள் அனல் பறந்தன. சுருக்கமாக சொன்னால் கிரிக்கெட் அதற்குரிய கனவான் அந்தஸ்துடன் இருந்தது. இன்று போல தொட்டதெல்லாம் அரசியலாக இருக்கவில்லை. இப்போது நிலைமை தலைகீழாக மாறியிருக்கிறது. எல்லாமே பிசினஸ் ஆகி இருக்க துணைக்கு அரசியலும் சேர்ந்து கொண்டு விட்டது. இந்தியா என்ற பெரும் வர்த்தக சந்தையின் முன்னே ஐசிசியும் மண்டியிட்டு விட்டது. நாம் இங்கே யாருக்கும் சுட்டு விரலை நீட்டி குற்றம் சாட்ட விரும்பவில்லை. யார் சரி யார் தவறு என்று நடுவர் போல தீர்ப்பு கூறவும் வரவில்லை. இங்கே உள்ள விஷயம் என்னவென்றால், இரண்டு நாடுகளுக்கும் இடையில் அரசியல் ரீதியாக தொடர் பதட்டம் நீடிக்கும் பாரதூரமான நிலைமையில்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலையிட்டிருந்தார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்த இலங்கைக்கான பாகிஸ்தான் தூதுவர் ஃபாஹிமுல் அசீஸ், பாகிஸ்தான் இந்தியாவுடன் விளையாடுவது தொடர்பான தீர்மானம் மூன்று நாட்களாக நடந்த ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளின் பலனாக நல்லபடியாக முடிவுக்கு வந்திருப்பதாகவும் இலங்கையின் நடுநிலை வகிவாகத்தை தாம் மனதார பாராட்டுவதாகவும் தெரிவித்திருந்தார். ஆக லேசுப்பட்ட விஷயம் அல்ல. தூதுவர் சொல்வது போல பார்த்தால் பாகிஸ்தானின் சம்மதம் பெற மூன்று நாள் தேவைப்பட்டிருக்கிறது. இலங்கை பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறது. இத்தனை நடந்த பிறகும் இலங்கையில் உள்ள நாமல், சஜித், ரணில் தரப்பின் ஏக பிரதிநிதிகள் இதையெல்லாம் நம்புவதாக இல்லை. இப்படித்தான் இதே எதிர்கட்சிகள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இலங்கை உட்பட உலக நாடுகளுக்கு தன் இஷ்டத்துக்கு வரி விதித்த போது எதிர்கட்சிகள் எல்லாம் அனுபவம் உள்ள அரசு பதவியில் இல்லாததாதான் இந்த நிலைமை என்று சீறின. அனுர அரசுக்கு அமெரிக்காவுடன் பேசுவதற்கு ஆங்கிலம் தெரியவில்லை என்றெல்லாம் விதவிதமாக கதை சொன்னார்கள் ஷேக்ஸ்பியர்கள். ஆனால் இலங்கை அரசு தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி ட்ரம்பின் நாற்பத்தி நான்கு சதவீத வரியை இருபது சதவீதமாக்கிய பிறகும் இவர்கள் தமது புனைவுகளை நிறுத்தவில்லை.
அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த சமரசிங்க பழைய ஐக்கிய தேசிய கட்சிக்காரர் என்றும் அதனால் தான் இப்படி ஒரு விஷயமே சாத்தியமானது என்றும் புழுகினார்கள். இதெல்லாவற்றையும் விட உச்சமாக மிகிந்தலை விகாரையினுடைய தலைமை தேரர் யாரோ ஆக்ஸ்போர்டில் படிக்கும் அவருக்கு தெரிந்த பிள்ளையின் நண்பர் ட்ரம்பின் மகனோடு படிப்பதாகவும் அவர்கள் பேசிக்கொண்டதால் இப்படி சாத்தியமானது என்றும் அடித்து விட்டார். இவ்வளவுதான் இவர்கள். எந்தவித இங்கிதமும் தெரியாத, ஒரு பாராட்டை கூட மனமுவந்து வழங்க தெரியாத, தம் சொகுசு சௌந்தரியங்களுக்கு குறைவும் தட்டுப்பாடும் ஏற்பட்டுள்ளதால் இல்லாத பொல்லாத வதந்திகளை பரப்பும் வதந்தி ஃபேக்டரிகளாக மாறியிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய பங்குரோத்து நிலை என்று பாருங்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? தித்வா புயல் அனர்த்தத்தின் போது பாகிஸ்தானின் நிவாரண விமானங்களுக்கு இலங்கைக்கு வர சிரமமாக இருந்தது. இந்தியா வான்பரப்பை தவிர்த்து விட்டு வருவது என்பது பாகிஸ்தான் விமானங்களுக்கு தலையை சுற்றி மூக்கை தொடுவது போல இருந்தது. காரணம், பாகிஸ்தான் விமானங்களுக்கு இந்திய வான்பரப்பின் மேல் பறக்க அனுமதி இல்லை. இந்த நிலையில் ஜனாதிபதியும் அரசும் நாடும் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அனர்த்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தம் கொள்கைகளை கொஞ்சம் தளர்த்தி பத்திரமாக வைத்துவிட்டு பாகிஸ்தான் விமானங்களுக்கு இலங்கை வர இந்திய வான்பரப்பை விட்டு தருமாறு கேட்டுக்கொண்டார்கள். இந்தியா உடனே ஒத்துக்கொண்டது. அதாவது இந்தியா இலங்கைக்கு அன்று ஏற்பட்டிருந்த துயரத்தின் போது பாகிஸ்தானுடனான நிரந்தர பகையை தற்காலிகமாக தளர்த்த துணிந்தது. அத்தோடு மிக தாராளமாக இலங்கைக்கு உதவியும் செய்தது. இதையெல்லாம் பார்த்த இனவாத கூடாரங்கள் வரலாற்றில் இந்தியாவுக்கு இப்படி கூழை கும்பிடு போடும் அரசு அமைந்ததில்லை என்று பொறுமினார்கள். இவர்களது அரசியலே இப்படித்தான். யாராவது உதவினால் நாட்டை விற்கப் போகிறார்கள், தாரை வார்க்கப் போகிறார்கள், நாடும் மக்களும் ஆபத்தில் என்று கதை கட்டுவார்கள். மற்ற நேரங்களில் இவர்களுக்கு உதவுவதற்கு யார் இருக்கிறார்கள், இவர்கள் ஒரு காட்டு கூட்டம், சப்பாத்து கூட போட தெரியாது என்பார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியின் Mahesh Senanayake தலைவர் Sajith Premadasa வை விட அதி புத்திசாலி என்று நேற்று நிரூபித்திருக்கிறார். அதாவது அனுர சொன்னதால் தான் பாகிஸ்தான் இந்தியாவுடன் கிரிக்கெட் விளையாட போகிறது என்றால், அனுர பெரும் திறமைசாலி என்றால் ஏன் அனுரவால் Russia, Ukraine, America, Iran, Israel, Palestine பிரச்சனைகளை தீர்க்க முடியாது என்று கேட்டிருக்கிறார். எப்படித்தான் இப்படியான நபர்களை ஐக்கிய மக்கள் சக்தியில் சேர்த்தார்கள் என்று தெரியவில்லை. உண்மையில் அனுர இங்கே தலையிட காரணம் இந்தியா பாகிஸ்தான் போட்டி நடக்க இருப்பது கெத்தாராம விளையாட்டரங்கு, அதாவது ஜனாதிபதி அனுரவின் சொந்த நாட்டில். மேலும் இந்த போட்டி நடக்க இருப்பது ஞாயிற்றுக்கிழமை தினம். போட்டியை பார்வையிட ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் வெளிநாடுகளிலிருந்து வருவார்கள். மைதானமும் சனத்திரளால் நிரம்பி வழியும். இந்த போட்டி நடைபெறாவிட்டால் சில மில்லியன் டாலர்கள் நாட்டுக்கு இழப்பு ஏற்படும்.
ஜனாதிபதி இதை விட்டுக் கொடுக்க எந்த விதத்திலும் தயாராக இருக்கவில்லை. இப்போது மேட்ச் நடக்க இருக்கிறது. ரசிகர்களுக்கும் கொண்டாட்டம், வர இருந்த அந்நிய செலாவணியும் சிந்தாமல் சிதறாமல் வந்து சேர்ந்து விடும். அனுர செய்து முடித்து விட்டார். போனஸாக மிகச்சிறந்த நடுநிலை பாத்திரத்தை வகித்த மீடியேட்டர் என்ற பட்டமும் கிடைத்து விட்டது. அடுத்த விஷயம், இந்த ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டும் உலக விவகாரங்கள் எல்லாம் ஒன்றும் மலையை குடைந்து தோளில் வைத்துக் கொண்டு நடக்கும் அளவுக்கு பயங்கரமானதல்ல. அந்தந்த நாடுகள் விருப்பம் தெரிவித்தால் மத்தியஸ்த வகிப்பாக எடுக்க இலங்கையால் நிச்சயமாக முடியும். இலங்கை பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவினுடைய காலத்தில் அதன் நடுநிலை கொள்கைகளுக்காக பலதரப்பட்ட பாராட்டு பத்திரங்களை பெற்ற நாடு இது. பொதுநலவாய நாடுகளின் கூட்டணியில் மிகச்சிறந்த அந்தஸ்துடன் இருந்த நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஐரோப்பாவுக்கு குடிபெயர்ந்தவர்களுக்கு தெரியும், பிரான்ஸ் நாட்டுக்கு அப்போது இலங்கையர்களுக்கு ஒன் அரைவல் விசா இருந்தது. பாஸ்போர்ட்டும் டிக்கெட்டும் இருந்தால் எந்த இலங்கையருக்கும் அப்போது பிரான்ஸ் போக முடியும். ஏர்லங்கா விமானங்கள் ஐரோப்பிய நகரங்களின் விமான நிலையங்களில் தரையிறங்கும் போது இலங்கையின் பெருமையையும் பொதி செய்தபடி மிடுக்காக இருந்தன. அப்பேற்பட்ட தேசம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுகளுக்கு பிறகு ஏற்பட்ட மிலேச்சத்தனமான ஆட்சிகளாலும் ஆட்சியாளர்களாலும் உலக அளவில் ஓரம் கட்டப்பட்ட நாடாக மாறியது. உலகத்தில் அதிக அளவில் அகதிகளை உற்பத்தி செய்த நாடுகளில் ஒன்றாகவும் சில காலம் இருந்தது. கடைசியில் இனவாதமும் பிற்போக்குவாதமும் ஊழலும் புரையோடி போய் கடைசியில் சர்வதேசத்தின் முன்னே பிச்சை பாத்திரம் ஏந்தும் நிலைக்கு திவாலாகி போனது. இப்படிப்பட்ட நாடுதான் இன்று திணறிக் கொண்டு சுவாசிக்க பார்க்கிறது. ஊழல் தொடர்பான சுட்டெண்ணில் பதினான்கு இடங்கள் முன்னேறி இருக்கிறது. அதாவது ஊழல் தொடர்பான சுட்டெண்ணில் மொத்தம் நூற்றி எண்பது நாடுகளில் நூற்றி ஏழாவது இடத்தை பெற்றிருக்கிறது. இது ஆரம்பம்தான். சட்டத்தின் ஆட்சி தழைக்கும் போது, ஊழல்வாதிகள் எல்லாம் தண்டிக்கப்படும் போது, அரசும் வெளிப்படைத்தன்மையுடன் இயங்கும் போது, எல்லாவற்றுக்கும் மேலாக ஜனாதிபதி குற்ற நிழல் படியாத ஒரு அரசை நிர்வகிக்கிறார் என்று சர்வதேசம் உணர்ந்து கொள்ளும் போது இலங்கை இது போன்ற அத்தனை தரவரிசைகளிலும் நிச்சயமாக எகிரி அடிக்கும். அப்படி ஒரு நிலைமை வரும்போது இந்த நாட்டினதும் மக்களினதும் வாழ்க்கை தரம் இதைவிட எத்தனையோ படி உயர்ந்துவிடும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.